ஒரு சில படங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் ஹவுஸ்ஃபுல் ஆகுது, அப்புறம் வந்து ஹவுஸ்ஃபுல்லே ஆக மாட்டேங்குது, தேட்டரை தூக்கிறாங்க. என்ன காரணத்துக்காக? மக்கள் பார்க்க விரும்பலையா எப்படி சார்?
ஆனால் மக்கள் வந்து எங்களை வந்து நல்லா இருக்கான்னு பார்க்காதே ரிஜெக்ட் பண்ணுறது தான் வருத்தமாக இருக்கு.
அவ்வளோ ஒரு ரூபா ஆச்சு சார் இந்த மூவி பண்றதுக்கு.
ஆயிருக்கு. அது கரெக்டாக நான் இன்னும் செட்டில் பண்ண நைட்டு ஃபுல்லாக நைட்டு 1:30 மணி வரைக்கும் கியூப்பில் இருந்தேன்.
என்ன ப்ராப்ளம் சார்? தேட்டர் இல்லாததுக்கு என்ன ப்ராப்ளம்? ஒரு சில தேட்டரே அடைக்கவே இல்லை.
தேட்டரு எல்லா தேட்டர்லையுமே வந்து பெரிய பெரிய ஆக்டர் இல்லைன்னா தேட்டர் கொடுக்க மாட்டாங்க. நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி போராடி தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
செகண்ட் ஷோவே கூட்டம் இல்லாத பட்சத்துல என்ன ஆகட்ட? ஓடிடி ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல? ஓடிடி வைஸ் ஏதாவது
ஓடிடி இருந்தால் கூட நல்ல நடிகர்களை வேணும், படமே நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, ஃபேமஸான ஆக்டர் இருக்கான்னு தான் கேட்குறாங்க. ஒருவேளை மக்கள் வந்து இப்போ ஆதரவு கொடுத்தாதான் எங்களை வந்து பார்வை திரும்பி கேட்பாங்க.
பட்ஜெட் வைஸ்லயும் வரக்கூடிய லாபம் வரும் நீங்க திங்க் பண்றீங்களா?
அது கடவுள் அருள் இருந்தால் வரும். நம்ம எதுக்கு இங்கே வந்தால் சென்னைக்கு ஒரு பேக்கு தூக்கிட்டு வந்தோமோ அதை நம்ம நிறைவேற்றிட்டோம், லட்சியத்தை நிறைவேற்றிருக்கோம்.
என்ன அப்படி என்ன சார் ஆசை ஒரு படம் பண்ணணும்னு?
அவ்வளோ.
அப்படி என்ன
ஊரில் 18 வயசுல ஒரு பேக் எடுத்து கிளம்பிடுறோம். நான் போய் சினிமா நடிக்க போகிறேன், நான் சினிமா பண்ணுவேன் அப்படின்ட்டு. இந்த ஊர் உலகத்தில் அந்த வாய் சும்மா இருக்காது, எல்லாத்தையும் சொல்லி வைக்கும். அது சொல்லி வைக்கும் போது நம்ம திரும்ப ஊரில் போய் இறங்கின உடனே முதல் கேள்வியாக தான் கேட்பான், என்ன பண்ணிட்ட, படம் எடுத்துட்டியா அப்படின்னு கேட்பான்.
ஹீரோயின் ஏன் சார் வரல
அது எல்லா பொண்ணுங்களுமே இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு படம் நடிக்கும் போது மதிப்பாங்க, நம்மளை நல்லா மதிக்கிறாங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு நம்மளை விட பெரிய ஆள் கிடைக்கும் போது நம்மளை கீழே போட்டு மிதிச்சிருவாங்க. தமிழ் பொண்ணுங்களை நீங்கள் அறிமுகப்படுத்த சொல்கிறீங்க, தமிழ் பொண்ணுங்க தான் இப்படி இருக்காளுங்க, தமிழ் பொண்ணுங்க தான் இப்படி இருக்காங்க. ஹிந்தி பொண்ணு இந்த பொண்ணில் ஒரு பொண்ணு நாங்கள் செகண்ட் ஹாஃப் சிம்ரன் ஒரு பொண்ணு அறிமுகப்படுத்த அந்த படத்தில். அந்த பொண்ணு நல்லா மதிக்கிறா, நல்லா பண்ணியிருக்கா, பாட்டு வெளியீட்டுக்கு வர்றா, எல்லாத்துக்குமே ப்ரமோஷனுக்கு வந்திருக்கா, அந்த பொண்ணு வந்திருக்கா. ஆக மொத்தம் வெளியிலேருந்து வர்ற பொண்ணுங்க மதிக்கிறாங்க. கேரளா, ஹிந்தி இவங்கெல்லாம் மதிக்கிறாங்க.
சார்? ஏகப்பட்ட ஹீரோயின் ஆக்டிங் கிளாஸஸ் இருக்கு, அவங்க கிட்ட சொன்னா ஏகப்பட்ட ஹீரோயின்ஸ் இருக்காங்க. ஏன் வந்து அந்த கேட்டகரிக்குள்ள போறீங்களா என்னுடைய கேள்வி.
அது எங்கள் கெட்ட நேரமாக இருக்கலாம், கிடைக்காம போயிடுது, கிடைக்கல.
அழகா பார்த்து மயங்கிட்டீங்களா?
அழகை பார்த்தா நாங்கள் மயங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது என்ன காரணம்னு தெரியல. லாஸ்ட்டாக கூட நாங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம். இந்த படம் எடுக்க கொஞ்சம் 2-3 வருஷம் ஆயிருச்சு, லேட்டான படத்துக்கு எதுக்கு ப்ரொமோஷன் சொல்லிட்டாங்க அவங்க. ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஒரு ஃபர்ஸ்ட் ஷோ ஒரு இதாக ரிலீஸ் ஆயிருக்கு, அவர் உங்க கூட இருக்கணும். ஒரு டேரக்டர் இல்லை, ஒரு ஹீரோயின் இல்லை, நீங்க மட்டும் ஒட்டையில உதயம் தேட்டர்ல இருக்கிறீங்க.
நீங்கள் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குமா நீங்கள் நினைக்கிறீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
என்ன காரணம்? பிரச்சனை எல்லாம் இல்லை சார், இல்ல
அது அப்போ எங்களை மாதிரி ஆளுக்கு என்னென்னு கேட்டிங்கனாக்கா எல்லாம் நாங்கள் தான் சுமந்தாகணும். ஃபஸ்ட்டு படங்கும் போது யாரும் கூட வந்து எல்லாம் ஓடிட்டாங்க. நான் ஒரு மூட்டை தூக்கி 10 ரூபாய்க்கு வந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நடந்து தூக்கிட்டு போவேன். அந்த முதலாளி, ஆமாம், மக்கள் தான் எனக்கு முதலாளி.
மக்கள் நினைச்சாங்களா?
மக்கள் நினச்சாங்கன்னா நான் பெரிய ஆள் ஆக முடியும், நான் சின்ன ஆள் ஆக முடியும்.
நானே பிடிச்சிக்கிறேன்.
ஓகே. என் பேர் மணி. இந்த படத்தை வந்து செல்லக்குட்டி படத்தை ப்ரொடியூசரு. இன்றைக்கி இந்த படத்துக்கு வந்து ப்ரீ ஷோவுக்கு மக்களோட உட்காந்து பார்க்குறதுக்காக வந்தேன். வந்து பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மக்கள் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. மக்கள்கிட்ட இது போய் சேரணும், மக்கள் அனைவரும் பார்க்கணும். பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு எல்லாம் சொல்லும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு ஆவலாக இருக்கேன் கேட்க.
இந்த படத்தோட கதையெல்லாம் என்ன சார்?
இந்த கதை இந்த படத்தோட பெண்ணுக்கான கதை. நான் இந்த கதை நான் தான் எழுதியிருக்கேன். அந்த படத்துக்கு பாட்டு எழுதியிருக்கேன். இந்த கதை வந்து பெண்களுக்கானது. ஒரு பெண் வந்து காதலில் தனக்கு பிடிக்கலன்னா அவரை லவ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அழுத்தமாக சொல்லியிருக்கோம் அந்த படத்தில். இது பெண்களுக்கான படம் செல்லக்குட்டி அப்படிங்க.
ஆமாம், நாங்கள் மூவி பார்த்தோம். ஸோ கண்டென்ட்லாம் ஓகே தான், ஆனால் வந்து கிளாரிட்டி வைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது.
இல்லை கிளாரிட்டி இல்லை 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 இந்த இதில் அப்படி இருந்துச்சு.
அது என்ன காரணம்? அது
நாங்கள் பிரசாதத்தில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. கிளாரிட்டி இதில் பார்க்கும்போது கொஞ்சம் இடம் வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் தெரிஞ்சது. என்ன மிஸ்டேக்குன்னு தெரியல. மேக்கிங் பற்றி இதில் சகாயநாதன் அப்படின்ற டேரக்ட் பண்ணாங்க. கூட இணை இயக்குனர் பண்ண ஏழுமலை தான் அந்த படத்தை முடிச்சு கொடுத்தாங்க. நல்லா பண்ணி கொடுத்தாரு அவர்.
இந்த படத்தை வந்து பண்ணணும்னு நோக்கம் என்ன சார்? ஃபர்ஸ்ட் வந்திருக்கீங்க, இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்கீங்க, ஒரு சில நோக்கங்கள் இருக்கு. நான் மூவி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்திருக்கேன், எனக்கு ஒரு நோக்கம் இருக்கு அப்படின்னா நோக்கம்.
இல்லை, இப்போது 2024 பாஸ்ட்டாக இருக்குது படம். ஒரு நம்மளுடைய ஊர் கிராமங்கள் இருக்கிற விஷயங்கள், அன்பு பண்பு இதெல்லாம் இல்லாமல் தான் படம் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் ரொம்ப அன்பு பண்பு இதெல்லாம் இருந்துச்சு. அந்த ஸ்கூலு காலேஜ் இதெல்லாம் நாங்கள் எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிற நல்ல கதையாக மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதால இந்த ஃபஸ்ட்டு படமாக சூஸ் பண்ணி செல்லக்குட்டிங்கிற நேம் வச்சு இந்த படத்தை நான் கொடுத்துருக்கேன்.
மூவில நீங்க இப்போ இது பண்ணா வந்து மியூசிக் வைஸ்ல வந்து நல்லாவே இது பண்ணிருக்கீங்க. மியூசிக் வைஸ் நல்லா பண்ணிருக்கீங்க. மியூசிக் டைரக்டர்
எனக்கு கவிதை இயற்கையாகவே கவிதை எழுத வரும்.
நீங்களே?
நாங்களே பாட்டு இந்த படத்தில் வந்து தொடர்ந்து போனாலே அப்படிங்கிற பாட்டை நான் தான் எழுதியிருக்கேன். அதனால் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது எல்லாருக்குமே அது இந்த சினிமாவில் வர்றவங்களுக்கு என்ன நான் இல்லை எல்லாருக்குமே இருக்கும். அதில் நல்ல சாங் வரணும் அப்படின்னு நம்ம மெனக்கிட்டு கொண்டு வந்து நல்ல முறையில்
ஆமா, ஒரு சில படங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் ஹவுஸ்ஃபுல் ஆகுது, அப்புறம் வந்து ஹவுஸ்ஃபுல்லே ஆக மாட்டேங்குது, தேட்டர் தூக்கிறாங்க. என்ன காரணத்துக்காக? மக்கள் பார்க்க விரும்பலையா எப்படி சார்?
மக்கள் வந்து பிரம்மாண்டத்தை மட்டுமே பார்த்து ரசிக்க வச்சிட்டாங்க. இப்போ எங்கள் காலத்தில் வந்து டி ராஜேந்தர், பாண்டியராஜன், பாக்கியராஜ் எல்லாம் பெரிய ஸ்டார்கள் இல்லையா, அவங்க பாட்டெலாம் நாங்கள் ரசித்தோம் பார்த்தோம். ஆனால் இப்போ உள்ள ரசிகர்கள் வந்து பிரம்மாண்டமாக விஜய் படம் அஜித் படத்தை மட்டும் பார்த்துட்டு மற்றதை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது மாறணும்.
அது கண்டென்ட் மக்களோட நாலேஜ் வந்து ரொம்ப மாறிட்டு நினைக்கிறாங்களா? ரொம்ப பிரம்மாண்டத்தை தான் யூஸ் பண்றாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் தேவைப்படுது, ஹீரோ ஹீரோயின் தேவைப்படுது, நல்ல மியூசிக் கேட்குறாங்க. அந்த மாதிரியான மக்களோட பழக்கங்கள் முன்னேறி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இதில் நான் கொடுத்துருக்க ஹீரோ ஹீரோயினும் ரெண்டு ஹீரோ அருமையான முகங்களை தான் நான் கொடுத்துருக்கேன். பார்த்து சலிக்க முடியாத அளவுக்கு தான் சீன்கள் கொடுத்துருக்கோம். மக்கள் வந்து எல்லாத்தையும் ரசிக்கணும். இப்போ மலையாள படத்தில் எப்படி ரசிக்கிறாங்க அந்த மாதிரி வந்து எல்லாருடைய நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். ரிஸ்க் எடுத்தால் மக்களை நம்பி தான் ரிஸ்க் எடுக்கிறோம். ஆனால் மக்கள் வந்து எங்களை வந்து நல்லா இருக்கான்னு பார்க்காதே ரிஜெக்ட் பண்ணுறது தான் வருத்தமாக இருக்குது.
அவ்வளோ ஒரு ரூபா ஆச்சு சார் இந்த மூவி பண்றதுக்கு.
ஆயிருக்கு. அது கரெக்டாக நான் இன்னும் செட்டில் பண்ண நைட்டு ஃபுல்லாக நைட்டு 1:30 மணி வரைக்கும் கியூப்பில் இருந்தேன். அப்புறம் யூஎஃப்ஓ போக வேண்டியதாக இருந்தது. 3 வருஷத்துலையும் இந்த ரிலீஸ் டைமில் ஒரு கல்யாணம் பண்ணுற மாதிரி தான் இது இருக்கும். எல்லாத்தையும் முன்னாடி தேட்டரில் நாங்களாம் எங்களை மாதிரி ஆளுங்க கஷ்டப்பட்டு தேட்டரில்
என்ன ப்ராப்ளம் சார்? தேட்டர் இல்லாததுக்கு என்ன ப்ராப்ளம்? ஒரு சில தேட்டரே அடைக்கவே இல்லை.
எல்லா தேட்டர்லையுமே வந்து பெரிய பெரிய ஆக்டர் இல்லைன்னா தேட்டர் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு இப்போ எனக்கு யூனிவர்ஸ் சார் ஜெனிக்ஷன் அவர் தான் ஆக்ஷன் ரியாக்ஷன் ஜெனிக்ஸ் சார் வந்து ரொம்ப அந்த படம் நல்லா இருக்குன்னு எல்லாத்தையும் வாதாடி ரொம்ப கஷ்டப்பட்டு ராத்திரி மூலமாக கஷ்டப்பட்டு தான் தேட்டர் வாங்கியிருக்கிறார். நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி போராடி தான் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
செகண்ட் ஷோவே கூட்டம் இல்லாத பட்சத்தில் என்ன அடுத்த ஓடிடி ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல? ஓடிடி வைஸ் ஏதாவது ட்ரை.
ஓடிடி இருந்தால் கூட நல்ல நடிகர்களை வேணும், படமே நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, ஃபேமஸான ஆக்டர் இருக்கான்னு தான் கேட்குறாங்க.
எந்த ஓடிடி சார் கேட்குறாங்க?
எந்த ஓடிடிலையும் அப்படி தான் கேட்பாங்க, எல்லா ஓடிடிலையும் அப்படி தான் கேட்பாங்க.
காமன் எல்லா ஓடிடியுமே ட்ரை.
ஒருவேளை மக்கள் வந்து இப்போ ஆதரவு கொடுத்தாதான் எங்களை வந்து பார்வை திரும்பி கேட்பாங்க.
டிக்கெட் ரேட்டு வந்து எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இங்கே சந்திரலாம் 100 ரூபா தான் இருக்குது டிக்கெட்.
100 ரூபா டிக்கெட் ரேட், நார்மல் டிக்கெட் தான்.
நார்மல் டிக்கெட் தான், பெரிய டிக்கெட்லாம் இங்கே இல்லை.
எத்தனை ஸ்க்ரீனில் சார் ப்ராசஸ் ஆச்சு?
இப்போ வந்து ஒரு 50 தேட்டரில் போட்டிருக்கோம். ஆமாம்,
பட்ஜெட் வைஸ்லேயும் வரக்கூடிய லாபம் வரும் நீங்கள் திங்க் பண்ணுறீங்களா?
அது கடவுள் அருள் இருந்தால் வரும். கடவுள் நம்மளுடைய இது என்ன இருக்குது, நம்ம லட்சியத்தை நிறைவேற்றிருக்கோம், அது மிகப்பெரிய லாபம். நம்ம எதுக்கு இங்கே வந்தோம், சென்னைக்கு ஒரு பேக்கு தூக்கிட்டு வந்தோமோ அதை நம்ம நிறைவேற்றிட்டோம். இனிமேல் சுடுகாட்டில் போய் நிம்மதியாக சாகலாம். ஓடுது ஓடலங்கிறதெல்லாம் எனக்கு கிடையாது.
என்ன அப்படி என்ன சார் ஆசை ஒரு படம் பண்ணணும்னு?
லட்சியத்தை நிறைவேற்றிருக்கோம், அவ்வளோதான்.
அப்படி என்ன ஆசை?
ஊரில் 18 வயசுல ஒரு பேக் எடுத்து கிளம்பிடுறோம். நான் போய் சினிமா நடிக்க போகிறேன், நான் சினிமா பண்ணுவேன் அப்படின்ட்டு. இந்த ஊர் உலகத்தில் அந்த வாய் சும்மா இருக்காது, எல்லாத்தையும் சொல்லி வைக்கும். அது சொல்லி வைக்கும் போது நம்ம திரும்ப ஊரில் போய் இறங்கின உடனே முதல் கேள்வியாக தான் கேட்பான், என்ன பண்ணிட்ட, படம் எடுத்துட்டியா அப்படின்னு கேட்பான். இப்படி இதுக்காகவே நம்ம படம் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
இது இவங்களுக்காகவே படம் பண்ண வேண்டியதா இருக்கு.
இப்படி கிடையாது, நம்ம லட்சியத்தையும் இருக்கு இல்லையா, நம்ம ஆழ் மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லட்சியம் நிறைவேறணுங்கிறதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம், நல்ல கண்டென்ட் கொடுத்துருக்கோம்.
ஹீரோயின் ஏன் சார் வரல?
அது எல்லா பொண்ணுங்களுமே இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு படம் நடிக்கும் போது மதிப்பாங்க, நம்மளை நல்லா மதிக்கிறாங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு நம்மளை விட பெரிய ஆள் கிடைக்கும் போது நம்மளை கீழே போட்டு மிதிச்சிருவாங்க. அது ஒரு அந்த ஹீரோயின் அது ஒரு பிரச்சனை இருக்குது. நம்மகிட்ட வரும்போது ஃபஸ்ட்டு நாம தான் பெரிய ஆளாக தெரிவோம், நம்ம தான் நம்ம நல்லா பண்ணுற மாதிரி இருப்போம். அடுத்த படத்துக்கு போகும்போது அவங்க பெரிய ஆளாக இருக்கும் போது நாங்கள் ரொம்ப கீழே தெரிஞ்சிடுறோம். அதனால எங்களை மதிக்கிறது இல்லை, மதிக்கிறது இல்லை.
ஹீரோயின் மதிக்கல. பேசுனீங்களா ஃபோன்ல?
தமிழ் பொண்ணுங்க நீங்கள் அறிமுகப்படுத்த சொல்கிறீங்க, தமிழ் பொண்ணுங்க தான் இப்படி இருக்காளுங்க, தமிழ் பொண்ணுங்க தான் இப்படி இருக்காங்க. ஹிந்தி பொண்ணு இந்த பொண்ணுல ஒரு பொண்ணு நாங்கள் செகண்ட் ஹாஃப் சிம்ரன் ஒரு பொண்ணு அறிமுகப்படுத்த அந்த படத்தில். அந்த பொண்ணு நல்லா மதிக்கிறா, நல்லா பண்ணியிருக்கா, பாட்டு வெளியீட்டுக்கு வர்றா, எல்லாத்துக்குமே ப்ரமோஷனுக்கு வந்திருக்கா, அந்த பொண்ணு வந்திருக்கா. ஆக மொத்தம் வெளியிலேருந்து வர்ற பொண்ணுங்க மதிக்கிறாங்க.
கேரளாலேருந்து வரக்கூடிய பொண்ணுங்களா?
கேரளா, ஹிந்தி இவங்கெல்லாம் மதிக்கிறாங்க. அவங்க வேலை
ஏன் போறீங்க ஃபர்ஸ்ட் கேரளா ஹீரோயினுக்கு என்ன காரணத்துக்காக? ஏன்னா நம்ம ஊர்ல ஹீரோயினா இல்ல, என்ன காரணத்துக்காக போறீங்க? அவங்க நல்லா இருக்காங்க, ஹேண்ட்ஸமா இருக்காங்க. கண்டியா
இப்படி கிடையாது. நம்ம டிஸ்கஷன் பண்ணிட்டு நம்ம ஷூட்டிங் போகும்போது நமக்கு ஏற்றபடி அந்த நேரத்தில் நம்ம ஃபோட்டோஸ்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு நாள் நம்ம கிளம்புற ரேஞ்சு வந்துடும். நாளைக்கு ஷூட்டிங் ரேஞ்சுக்கு வரும்போது கடைசியாக முடிவு பண்ணுறது தான் இதெல்லாம்.
கதை எழுதின உடனே டேரக்டரோட பங்கு என்னன்னா, ஸ்டார் காஸ்ட்டை சூஸ் பண்ண உடனே வந்து ஷூட்டிங்கே போவாங்க. அது எப்படி சார் நாளைக்கு ஷூட்டிங் இருக்கும்போது இன்னைக்கு கேரக்டர் எப்படி சார் பண்ண?
எங்களுக்கு அதை வந்து பெரிய பெரிய டேரக்டர் தான் உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி, எங்களுக்கு அப்படி அமையாது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போது எங்களுக்கு எப்படி அப்படி அமையும் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன் சார் ஏகப்பட்ட ஹீரோயின் ஆக்டிங் கிளாஸஸ் இருக்கு, அவங்க கிட்ட சொன்னா ஏகப்பட்ட ஹீரோயின்ஸ் இருக்காங்க, ஆக்டிங்க்குன்னே ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே சார். ஒரு சான்ஸ் வராரான்னு எத்தனை ஹீரோயின்ஸ் இருக்காங்க, எத்தனை ஹீரோக்கள் இருக்காங்க, ஏன் வந்து அந்த கேட்டகரிக்குள்ள போறீங்களா என்னுடைய கேள்வி.
அது எங்கள் கெட்ட நேரமாக இருக்கலாம், கிடைக்காம போயிருக்கும். ஆமாம், நாங்கள் தேடணும், தேடாமல் இல்லை, கிடைக்கல.
அழகா பார்த்து மயங்கிட்டீங்களா?
அழகை பார்த்தாலும் நாங்கள் மயங்க வேண்டிய அவசியம் இல்லையே. நாங்களாம் 1000 படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம், சாரி பல படங்களில் ஒர்க் பண்ணியிருக்கோம். அப்போ ஒர்க் பண்ணும்போது நாங்கள் அழகெல்லாம் புதுசாக பார்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்து பழகிருக்கோம்.
சரி சார், ஹீரோயின் காலார் பண்ணலாம். ஏன்னா உங்க காசை வாங்கிட்டு ப்ரமோஷன் கூட வராட்டி அது என்ன சார்? அது எல்லாம் உங்களை நான் பாதிக்கிறனால உங்ககிட்ட நான் கேட்குறேன், என்ன காரணம் சார்? பண்ண வேண்டியதானே?
அது என்ன காரணம்னு தெரியல. லாஸ்ட்டாக கூட நாங்கள் ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம். இந்த படம் எடுக்க கொஞ்சம் 2-3 வருஷம் ஆயிருச்சு, லேட்டான படத்துக்கு எதுக்கு ப்ரொமோஷன் சொல்லிட்டாங்க அவங்க ஹீரோயின்.
யாரு அவங்க ஹீரோயின்?
ஆமாம்,
பேமெண்ட் எல்லாமே செட்டில் பண்ண
பேமெண்ட் இந்த படத்தில் யாருக்கும் ஒரு ரூபா பேலன்ஸ் கிடையாது, எல்லாமே செட்டில்.
எல்லாமே செட்டில்.
உயிரை கொடுத்து அடை வச்சு கூட நான் எல்லாத்தையும் அடை வச்சு கூட கட்டியிருக்கேன். ஆனால் யாருக்கு நான் பேலன்ஸ் வைக்கல.
எப்படி சார்? நான் நார்மலாக கேட்குறேன் சார், ஒரு படம் பண்ணுறது லேஸ்பட்ட விஷயம் இல்லை சார். ஒரு 10,000 ரூபாய் இருந்தாலும் 10 கோடி இருந்தாலும் பணம் பணம் தான் சார். எப்படி இந்த மாதிரியான ஒரு படங்களை வந்து தியேட்டரில் மெட்டீரியல் கொண்டு வந்து திரும்பவும் ஒரு மூவி பண்ணக்கூடிய அந்த ஆர்வம் இருக்குது பார்த்தீங்களா? எதுல இருந்து சார் வந்துச்சு அது?
என்ன சொல்லலாம்னா, ஒரு நெய்யை நெசவு தொழில் செய்கிறாங்க பார்த்தீங்களா, ஒரு புடவை தான் பண்ணுறாங்க, அது எவ்வளோ அழகாக பண்ணுறாங்க, அது என்ன சொல்கிறது, அது லட்சியம் தானே. அதே மாதிரி பாய் வந்து சின்ன சின்ன இதை வச்சு எடுப்பாங்க, எவ்வளோ கஷ்டம். ஒரு பாய் வந்து நம்ம 150 ரூபாய்க்கு தான் வாங்குவோம். ஆனால் அவங்க அவ்வளோ அழகாக கொடுப்பாங்க நமக்கு. ஆனால் 150 ரூபா தானே விற்க போகுது, எதுக்காக நம்ம கஷ்டப்படணும்னு அவங்க நெய்யறதை வந்து என்றைக்குமே ஸ்லோ பண்ணலை.
அதே மாதிரி தான் ஒரு ப்ரொடியூசரும்.
அதே மாதிரி தான் ப்ரொடியூசர் ஒரு படம் பண்ணுறவங்கிறது அந்த தொழில் எங்களுக்கு அழகாக பண்ணணும். நீங்கள் பார்க்குறீங்களா பார்க்கலையாங்கிறது எங்கள் முக்கியம் இல்லை, அழகாக கொடுக்கணுங்கிறது தான் எங்கள் லட்சியம். ஒரு பாய் பின்னி, ஒரு கைலி பின்னி, ஒரு புடவை பின்னி அவங்க அழகாக 150 ரூபாய்க்கு கொடுக்கும்போது நாம் கொடுக்குறது எவ்வளோ பெருசாக இருக்கணும்.
டேரக்டர் ஏன் வரல?
அதான் சொன்ன, அவருக்கு வேலை இருக்கு, ஒரு பெங்களூரில் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒன்றுமே இல்லை.
ஒரு பிரச்சனையா? ஓப்பனாக சொல்லுங்க சார், ஓப்பனாக சொல்லுங்க. என்ன ஒன்றுமே இல்லை. ஒரு ஃபஸ்ட்டு ஷோ ஒரு இதாக ரிலீஸ் ஆகிருக்கு, அவர் உங்கள் கூட இருக்கணும். ஒரு டேரக்டர் இல்லை, ஒரு ஹீரோயின் இல்லை, நீங்கள் மட்டும் ஒட்டையில உதயம் தேட்டரில் இருக்கிறீங்க.
நீங்கள் வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குமா நீங்கள் நினைக்கிறீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
என்ன காரணம்? பிரச்சனையெல்லாம் இல்லை சார். இல்லை சார், என்ன காரணம்? ஃபஸ்ட்டு மூவி சார், அவரோட மூவி ஃபஸ்ட்டு மூவி.
அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்திருக்கலாம் இல்லையா? அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இது ஒரு பெரிய படமா இந்த படத்தை இல்லை இந்த பொண்ணு வந்து என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இந்த இப்போ உள்ள டைரக்டர் வந்து பெங்களூர் ஒரு வேலையை போயிருக்காரு வரேன்னு தான் சொன்னேன்.
நீங்கள் ப்ரொடியூசர் சார். இல்லை இல்லை, டேரக்டரை விட்டுங்க, டேரக்டர் எங்க வேலையாக போயிருக்காரு, நீங்களும் விட்டீங்க அப்படியே.
ஆமாம், அப்புறம் நம்ம வச்சாச்சு, இன்றைக்கி இன்னும் ப்ரொடக்ஷன் வச்சாச்சு. இப்போ வரலங்கும் போது நம்ம வந்து நடத்தி தானே ஆகணும். கூட்டம் எல்லாம் வராங்க, அவங்களுக்கு நம்ம இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க, யாராவது ஒருத்தன் கண்டென்ட் கொடுத்து உங்கள்கிட்ட பேசணும் இல்லையா? வர
எங்களுக்குள்ள ஆதங்கம் தான் உங்களோட ரிஃப்ளெக்ஷனில் இருக்கு. ஒட்டேல ஒரு ஆள் வந்து கியூபையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு எல்லா டைவர்ஷனையும் பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இல்லை, இதில் வந்து நான் முன்னாடியே வந்து என்னுடைய பாட்டு வெளியீட்டில் ஒரு விஷயம் நான் சொன்னேன், அதை நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். அதை அப்போ எங்களை மாதிரி ஆளுக்கு என்னென்னு கேட்டிங்கனாக்கா எல்லாம் நாங்கள் தான் சுமந்தாகணும். ஃபஸ்ட்டு படங்கும் போது யாரும் கூட வந்து எல்லாம் ஓடிட்டாங்க, எல்லாமே போயிட்டாங்க. ஏன்னா தண்ணியில் ஒரு குளத்துல தண்ணி இருந்தால் பறவைகள்லாம் இருக்கும், கடைசியில் ரெக்கை இல்லாமல் மாட்டிக்கிற மாதிரி நான் மாட்டிக்கிட்டேன்.
அந்த சேத்துல மாட்டிக்கிட்டு செதறம்ல ஒரு சேத்துல மாட்டை எப்படி ரக்க பறக்கும். ஆனால் அது வரைக்கும் காத்துட்டு இருந்து மழை பெஞ்சா எப்படி ரக்கம் நனையுமோ அதை நனைய வச்சு திரும்பவும் நான் வந்திருக்கேன். விடலை நான். சிற்பி சாட்டி ஆகட்டும் யார்ட்டி ஆகட்டும் தனியால் நான் இப்போ சொல்கிறத மறுபடியும் சொல்கிறேன். நான் ஒரு மூட்டை தூக்கி 10 ரூபாய்க்கு வந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நடந்து தூக்கிட்டு போவேன். அந்த 10 ரூபா வாங்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கும். பெட்டி 2 ரூபா. அந்த சந்தோஷத்தை நான் இதில் விடக்கூடாதுன்னு அந்த காசை தான் செலவு பண்ணி நான் பண்ணியிருக்கேன். அதனால் மக்களுக்கு நல்ல மக்கள் வந்து எனக்கு முதலாளி. அந்த முதலாளி, ஆமாம், மக்கள் தான் எனக்கு முதலாளி. மக்கள் நினச்சாங்கன்னா நான் பெரிய ஆள் ஆக முடியும், நான் சின்ன ஆள் ஆக முடியும். அதனால் மக்கள் கடவுள் மாதிரி அவங்களுக்கு நான் விட்டுறேன் இதெல்லாம்.
சரி சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப.